Killinochchi கனகாம்பிகை குளம் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை மாணவர்கள் இன்று பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். கற்றல் செயற்பாடுகளுக்காக பாடசாலைக்கு வருகை தந்த மாணவர்கள் தமது பாதுகாப்பினை உறுதிப்படுத்துமாறு தெரிவித்து பாடசாலையின் மைதானத்தில் இந்த பகிஷ்கரிப்பை முன்னெடுத்தனர். இதில் பெற்றோரும் கலந்து கொண்டனர்.
எங்களுடைய ஸ்கூல் கிரவுண்ட்ஸில் ஒரே பின்னேரத்தில் பார்த்தா பழைய மாணவராக இருக்கும். இங்கால இந்த விழுத்தடியில் ஒரு க கஞ்சா அடிச்சுட்டு பால் விளையாடுண்டா எங்களுக்கு போகிறதுக்கு ஸ்கூல் பிள்ளை டியூ டியூஷனுக்கு போகிறதுக்கெல்லாம் பயம். நேற்று நான் நானும் என் பிள்ளை ஃப்ரெண்ட்ஸும் வந்து கொண்டிருக்கேங்கள ஓயல் இங்கே படிக்கிற அண்ணாக்கள் தான் ஒரு நான் அஞ்சாறு பேர் நிற்பினோம். அதில் ரெண்டு அண்ணாக்கள் கல் எடுத்து எரிஞ்சவை. கேட்டால் சொல்லினா மாங்காய் அடிக்கத்தானே எரிஞ்சவை. மாங்காய் அடிக்க எரியண்டா அங்கே தான் பட்டிருக்கணும். ரோட்டுக்கு பட்டு அது குத்தி நெத்தியில் பட்டுட்டு என் என்னோட வந்த பிள்ளைகளுக்கும் கழுத்தில் அடிபட்டுட்டு. இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் இப்படி நடக்கிறதால இந்தியாவில் அந்நிலத்துக்கு போச்சு வர பிள்ளைகளுக்கும் பயம். செஞ்சோலையிலேருந்து வர ஆக்களுக்கும் நக்கல் அடிக்கிறது.
நாங்கள் ஒவ்வொரு நாளும் போகைக்குள்ள இங்கே வந்து ஒவ்வொருத்தரும் வந்து நக்கல் அடித்து கதைப்பினோம். நாங்கள் பேசாமல் போனாலும் அவை ஏதாவது கதைச்சு கொண்டே இருப்பினோம். அண்டை நேற்று கூட நாங்கள் போகைக்குள்ள அந்த பிள்ளைக்கு கல்லெறிஞ்சு மண்டையில் காயம் வந்த வந்தது. அவை சொ கேட்டால் சொல்றினோம் மாமரத்துக்கு தான் எறிஞ்சினாங்க, நாங்கள் இது எரியலையாம்ண்டு. என்னோட வந்த பிள்ளைக்கு இன்னொரு ஆளுக்கும் அடிபட்டது. அவங்க வீட்டெல்லாம் போய் ஆக்கள் அடிச்சிருக்கணும், வீட்டை சாமான்கள் எல்லாம் உடைச்சிருக்கணும். அதால் நாங்கள் போலீஸ்கிட்ட சொல்லி ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கோம்.
இது ஒரு கஷ்டப்பட்ட பிரதேசம். எங்களோட மகள்ற மகள் தான் பள்ளிக்கூடம் போய் வர நெடுக ஒரு நாளும் பிரச்சனை. நாங்களும் வந்து சொல்கிறோம், பழைய மாணவர்ன்ற போர்வையில் பாறைபுரத்துலேருந்து இதில் சரியான பிரச்சனை நடக்கும். இந்த கிரவுண்ட்ஸில் கஞ்சா அண்டைக்கு துப்புராக்குற நேரம் ரெண்டு கத்தியல் இதெல்லாம் எடுத்திருக்காங்க. மற்ற அந்த பிள்ளைகளோட நடுக அந்த பிள்ளைகள் போய் வரையில அது பள்ளிக்கூடத்துக்கு இந்த ஃபாதர்கிட்ட எல்லாம் டீச்சர் ஃபாதர்கிட்ட கிட்ட சொல்லலாம், இந்த அன்னையில் ஒன்ற இடத்துக்கு அந்த கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு சும்மா படிப்பிச்சு கொடுக்குறது, அதை பயத்தில் கூடி அந்த பிள்ளைகள் போகாமல் நிற்கிது. அப்படி பழைய மாணவர்ன்ற போர்வையில் இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். மற்ற அன்றைக்கு நேற்று நடந்த சம்பவத்துக்கு ரெண்டு பேரை பிடிச்சி போலீஸை கூட்டி கொண்டாந்து பிடிச்சி கொடுக்க இரவு விட்டு போட்டு பேசாமல் இருக்காங்க. அந்த வீடெல்லாம் வந்து அடித்து உடைச்சி வீட்டிற்கா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் அந்த பழைய அந்த படங்களில் வர மாதிரி கருப்பு துணியெல்லாம் கட்டி கொண்டு வந்து உள்ளுக்குள்ள வந்து முன்னுக்கு ஒரு சிடி கேமராவில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, முன்னுக்கு ஒரு நிறுவனம் ஒன்று இருக்குது. மோட்டர் பைக்கில் எல்லாம் வந்து வீடெல்லாம் அடித்து உடைச்சி பிறகு நாங்கள் போலீஸில் போய் சொல்லி ரெண்டு பேரை பிடிச்சி கொடுக்க அந்த ரெண்டு பேரையும் விட்டு போட்டு பேசாமல் நிற்கிறாங்களா. அப்போ இவங்களே ஊக்குவிக்கிறாங்க போல இருக்குது. ஒரு இதுக்கு தகுந்த ஒரு நடவடிக்கை ஒன்று எடுக்கணும்னு சொல்லி இந்த கிராம மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நடுகளும் பிரச்சனை தான் மகள் வந்து சொல்கிறது. இப்போ ஒருக்கா புரட்டி போட்டு விட்டு வராங்களையால் திரும்ப நேற்று சட்டை விட்டுருக்காங்க. நடுகளும் பயந்து பயந்து இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எல்லா பிள்ளைகளுக்கும் சுதந்திரமாக தெரியணும், படிக்கணும். இந்த சந்தி இந்த அன்னையில் சந்திலேருந்து இந்த சந்தி மட்டும் நிற்பாங்க பொடியல்.
இதுக்கப்புறம் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்.
இது குறித்து தெரிய வருவதாவது, நேற்று குறித்த பாடசாலையில் கல்வி கற்கும் மாணவிகள் தனியார் கல்வி நிலையத்துக்கு சென்று வீடு திரும்பினர். அதன்போது அவர்கள் மீது பாடசாலை மைதானத்தில் இருந்த இளைஞர்கள் சிலரால் கல் வீசப்பட்டதில் மாணவியொருவர் காயமடைந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து குறித்த மாணவியின் தந்தை அங்கு நின்ற இளைஞர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். அதன் பின்னர் குறித்த மாணவியின் வீட்டுக்கு சென்ற இளைஞர்கள் வீட்டினை தாக்கி சேதமாக்கியுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் Killinochchi போலீசாரிடம் மாணவியின் தந்தை முறைப்பாடு செய்துள்ளார். இந்நிலையில் குறித்த பகுதியில் இளைஞர்கள் நின்று பாடசாலை மாணவிகள் மீது தகாத முறையில் நடந்து கொள்வதாகவும் அதிலிருந்து தங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறும் கோரியே இந்த பகிஷ்கரிப்பு மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்டது. இதனிடையே கரைச்சி கல்விக்கோட்ட அதிகாரி மற்றும் போலீசார் குறித்த பாடசாலைக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறாதவாறு நடவடிக்கை எடுப்பதாக போலீசாரால் உறுதி வழங்கப்பட்டது. இதனை அடுத்து கற்றல் செயற்பாடுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.